Tamizha Tamizha நிகழ்ச்சியில் தாலி சென்டிமெண்ட்டை பற்றின ஒரு நிகழ்ச்சி. தாலி அணிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு தரப்பும், தாலி அணிகிறதுனாலேயோ அணியாததுனாலேயோ எதுவும் இல்லை, வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு தரப்பும் பேசிட்டாங்க. அப்போ திடீர்னு 2 பெண்கள்கிட்ட ஒரு வாக்குவாதம் வருது. அந்த பெண் வந்து இப்போ நான் தாலி எடுத்துடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. எல்லா எதிர்த்தரப்பில் இருக்கிற பெண் பதறாங்க. தாலி குறித்து நீங்களும் நிறைய இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கிறோம். அந்த பெண் செய்த திடீர் செயல் இருக்குல்ல, அது ஒரு ஒரு அதிர்ச்சிகரமாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பெண்களுக்கு திரும்ப திரும்ப தாலி அணிஞ்சிக்கலைனா அணிஞ்சிக்கலைனா அப்படின்னு மிரட்டுறது வந்து சில பெண்களுக்கு அதை ஏற்றுக்கவே முடியல. நிறைய பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வாழ்க்கை வந்து இப்படின்றது யாருமே எனக்கு சொல்லலை, எனக்கு எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் நீ நல்ல பொண்ணாக இருக்கணும், நல்ல குடும்ப பொண்ணாக இருக்கணும், நீ நல்ல பேரை வாங்கி தரதான் நீ எனக்கு கொடுக்குற கிஃப்ட்டுன்னு சொல்லி என்னை சின்ன வயசுல என்னை இன்டாக்ட்ரினேட் பண்ணி ஏமாற்றிட்டாங்க. அதனால் நான் அபலையாக போய் இன்னசென்ட்டாக போய் எதுவுமே தெரியாமல் போய் நான் இந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டு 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 ரொம்ப வருஷம் கழித்து 40 வயசில் 50 வயசில் தான் எனக்கு தெரியுது நான் வந்து எவ்வளோ பெரிய சிக்கலில் நான் போய் ட்ராப் ஆகியிருந்திருக்கேன், என்னை வச்சு எல்லோரும் கேம் ஆடுறாங்கன்றது எனக்கு அப்போ தான் புரிந்தது. அதுலேருந்து நான் மீண்டு வரத்துக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. இந்த இந்த படிநிலைகளில் நான் என்னை கடந்து கடந்து வரத்துக்கு எனக்கு இவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா என் வாழ்க்கையை வேறு மாதிரி அமைச்சிருந்திருப்பேன் அப்படின்னு அந்த இக்கட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஏற்கனவே அவங்க சுமை ரொம்ப அதிகம்ன்றதுனால ஒரு இன்ச் லைட்டாக அவங்க மேலே ப்ரெஷர் போட்டால் கூட அவங்க பொங்கி எழுந்துடுறாங்க. நானே அவ்வளோ டென்ஷனில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தாலி சென்டிமெண்ட்டை ஆக்சுவலி கண்டுபிடிச்சது, உருவாக்குனது, அதை கொண்டு செலுத்துறது யாருன்னா ஆண்கள் கிடையாது. இதை உருவாக்குனது பெண்கள். அப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில பெண்கள் தாலி சென்டிமெண்ட்டுன்னு ஒரு ஒரு போர் யுத்தியை ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆணை கட்டுப்படுத்துறதுக்கு வேறு வழியே இல்லை. என்ன சொன்னாலும் இது என் வீடு, இது என் காசு, என் இஷ்டம்னு இதால் சுற்றுறாரு, இவரை கண்ட்ரோல் பண்ணணும்னா நான் என்ன பண்ணுறது? பார்த்தீங்களா, இந்த தாலிக்கு நான் பூஜை போட போகிறேன், இந்த பூஜை போட்டால் தான் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க, உங்கள் உயிருக்கும் இந்த தாலிக்கும் சம்மந்தம் இருக்குன்ற கனெக்ஷன் இந்த பெண்கள் கொண்டாடுறாங்க. அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்களே, இந்த ரிஷியோட உயிர் வந்து 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு கிளியோட உயிருக்குள்ளே ஒரு உயிர் இருக்குன்ற மாதிரி அவ்வளோ பெரிய ஆக்ரோஷமான ஆணோட உயிர் வந்து அந்த மெட்டலுக்குள்ளே இருக்குதுன்னு இந்த லேடி சொல்லி கதை சொல்லியிருக்காங்க. அந்த ஆண்களும் அதை நம்புறாங்க, இந்த மெட்டலை அவுத்துட்டான்னா நமக்கு தான் ஆயிடும் போல இருக்கேன்னு இவங்க சொல்லி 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 ஆண்களை ட்ரெயின் பண்ணதுனால.
ஆனால் இயல்பாக பெண்கள் வந்து சில நேரங்களில் எடுத்து வைக்கிறது உண்டு, குளிக்கிற நேரத்தில் எடுத்து வைக்கிறது உண்டு, தாலி காணும் தேடுற பெண்கள் கூட இருக்கிறாங்க.
தாலி எப்பவுமே போட்டுட்டு இருக்கிறதுன்றது வந்து உண்மையிலே யோசிச்சு பாருங்க சார். உண்மையான தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு பெண் தாலி அணியவே முடியாது. கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒத்துமையா நெருக்கமா இருக்கிறாங்கன்னா அப்போ கண்டிப்பா அவங்க தாலி அணியவே முடியாது. ஏன்னா அதுல சத்தம் வரும், அதுல லொட்டு லோஸ்கெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க, அது குத்து குத்துன்னு குத்தும். அந்த கணவனே சொல்லுவார், அதை ஓரமா வை, இது தேவையில்லாம சவுண்டு கொடுக்குதுன்னு சொல்லுவார். அப்ப
நீங்க பெரியார் திடல்ல பேசும்போது சொன்னீங்க, அதை எடுத்து பின்னாடி போடு.
ஏன்னா அது போட்டுட்டு ஒருத்தர் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்க முடியாது. நான் நிறைய பார்க்குறேன், நிறைய ஜோடிச்ச பெண்கள், அலங்காரம் பண்ண பெண்கள் ஆக்சுவலி அவங்க தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கவே முடியாது. இங்கேலேருந்து இது வரைக்கும் கம்மலை மாட்டிட்டு இங்கேலேருந்து இவன் அணி அணியாக மாட்டியிருக்காங்கன்னா அந்த கம்மலை போட்டுட்டு தலகாணியில கூட காதை வைக்க முடியாதுல்ல. அப்போ அவங்க தூங்க கூட இல்லை போல இருக்கு. அந்த அந்த பெண்கள் மாட்டிக்கிறாங்களா அவ்வளோ பெரிய கம்மல், அந்த பாம்பனம், இப்போ தண்டட்டி, குருட்டு தட்டு எல்லாத்தையும் மாட்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்க நிம்மதியாக தூங்கியிருக்க முடியாது. அவங்க நல்லபடியாக மூச்சு சுவாசிச்சிருக்க முடியும். இங்கே ஒரு புல்லாக்கு, அங்கே ஒரு அங்கே எல்லாத்தையும் போட்டுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை சார், ஒரு வளையல் போட்டுட்டு எழுத முடியாது. எழுதுனா இப்படி தள்ளி வச்சுட்டு எழுதுவாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் போட்டுக்கிறீங்க? ஏன்னா அது போடலைன்னா அழகு இல்லை, அது போடலைன்னா பெண்மை இல்லை, அது போட்டால் தான் கை கை மாதிரி இருக்குன்னுலாம் அவங்களுக்கு சொல்லப்பட்டது. அதனால அவங்க எனக்கு அசௌகரியமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பெண்மை மீட்டரில் நான் கம்மியாக ஸ்கோர் எடுத்துடக்கூடாதுன்னு அந்த பயத்தில் எல்லாத்தையும் மாட்டிக்கிறாங்க. அப்போ உண்மையிலே தாலின்றது அந்த பெண்களுக்கு சௌகரியமும் கிடையாது, அவங்களோட எந்த விதமான வாழ்வியல் நடவடிக்கைகளுக்கு அது எந்த விதத்துலையும் பயன் தராது. இருந்தாலும் பெண்கள் அதை அணிவிச்சுக்கிறதுக்கு காரணம் அந்த ஆணை பூச்சாண்டி காட்டி மிரட்டுறதுக்கு, எனக்கு தாலி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு இந்த ஆண் இந்த பெண்ணை கட்டுப்படுத்தும் போது இந்த பெண் பதிலுக்கு அந்த ஆணை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த தாலியை பயன்படுத்துறாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற பாலிடிக்ஸு. இப்போ மாமியாருக்கும் மருமகளுக்கும் இல்லை நாத்தனாருக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கிற பாலிடிக்ஸ் என்னன்னா, எங்கள் வீட்டில் தாலி எப்படி தருமா இருக்கணும், எங்கள் தாலி இவ்வளோ பெருசாக இருக்கும், எங்கள் தாலியில் இத்தனை போட்டிருப்பாங்க, அது ஸ்டேட்டஸ் சிம்பிள்,
எத்தனை சவரன் அது ஒத்தப்பட சவரன்ல போடணும்.
எப்படி போடணும் அப்படி போடணும், அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் அடுத்த லெவலுக்கு மாறுது. மூணாவது, இந்த கலாச்சாரத்தை கடைபிடிக்கிற பெண்ணு இதை நீ போடணும் போடக்கூடாது, இப்படி போடணும், இத்தனையில போடணும்னு சொல்லி அந்த பெண்ணு மேலே ஒரு அடக்குமுறையாகவும் அது ஆகுது.
சில ஜாதிகள்ல கிலோ கணக்குல போடுறாங்களே தாலி.
அது வேற பெருமை வேற பட்டுப்பாங்க சார். இவ்வளோ தூரம் நம்ம பிற்போக்கா இருக்கிறோமே, இதெல்லாம் அந்த காலத்துல ஏதோ சொன்னது, இன்னைக்கு வேலைக்கு போற பெண்ணுக்கு இதெல்லாம் அசிங்கம்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
இத்தனை கிலோல போடணும்.
அதெல்லாம் போட்டுட்டு வேணா வச்சுட்டு அப்புறமா சின்னதாக ஒரு தாலியை போட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. பட் ஃபார்ச்சுனேட்லி அது நல்ல விஷயம் என்னன்னா, பெரும்பாலான பெண்கள், நான் பார்க்குற பெண்கள் தாலியெல்லாம் போட்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய கயிறு யாராவது பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னா அவங்க உயிருக்கு ஆபத்தாயிடும். அதை பெருசாக தான் தங்கத்தில் தான் போட்டிருக்காங்க. அது சேஃப்டி இல்லைன்றதுனால வெளிநாட்டில் வாழ்கிற பெண்கள் யாரும் தாலி போட்டுக்கிறது இல்லை. இந்தியாவில் வேலைக்கு போகிற பெரும்பாலான பெண்கள் தாலி போட்டுக்கிறது இல்லை. மெட்ரோவில் போகிறவங்க, ட்ரெயினில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்களாம் தாலி போட்டுக்கிறது இல்லை. ஸோ அப்போது இந்த நிகழ்ச்சியில் அந்த சீனியர் உமன் வந்து ஜூனியர் உமனை சொல்கிறாங்கல்ல, தாலின்றது முக்கியம், அவங்க அப்படியே உயிரை கூட்டு கத்துறாங்க பாருங்க. ஏன் கத்துறாங்கன்னா அது ஒரு ஆதிக்கத்தின் குறியீடு. நான் சீனியர், நான் சொல்கிறேன், நீ என்ன தாலி முக்கியம் இல்லைன்னு சொல்கிற. பெண்களுக்கு நேரடியாக ஆதிக்கம் செய்யறதுக்கான அதிகாரம் இல்லைல்ல. அதனால மறைமுகமாக ஆண்கள் உருவாக்குன அந்த யுக்திகளையே பெண்கள் எடுத்துப்பாங்க.
பெரியவங்க சொன்னா கேட்டுக்க. ஆ.
அப்போ ஆணுக்கு கொடுக்குற மரியாதை எனக்கும் நீ கொடுக்கணும். ஏன்னா நான் அந்த ஆணுக்கு பக்கத்துல இருக்கிற பொம்பளை நான் தான், அவனுக்கு கொடுக்குற மரியாதையில பாதி எந்து அப்படின்ற மாதிரி இவங்க ஆணை ஒரு பகடையா பயன்படுத்தி இவங்களோட தேவைகள் இருக்குல்ல, அதிகாரத்துக்கான தேவையை இந்த பெண்கள் பூர்த்தி செய்துக்கிறாங்க. அப்போ அவங்க பெண் ஸ்தானத்துலேருந்து இது பண்ணல, ஆண் ஸ்தானத்துலேருந்து இது பண்றாங்க. அப்போ எதிரில் நிற்கிறது பெண் கிடையாது, எதிரில் நிற்கிறது ஆண்.
ஒரு ஆண் ஸ்தானத்துல ஆண் ரூபத்திலே வந்து சொல்லும்போது நம்ம வேற மாதிரி பேசுவோம். ஒரு பெண் வந்து ஆண் முகமுடிய ஆணோட அந்தஸ்தை எடுத்துக்கிட்டு ஆனால் பெண் உருவத்துல வந்து பேசும்போது நம்ம ஸ்டக் ஆயிடுறோம். இது ஆம்பளையா பொம்பளையா தெரியல, யார்கிட்ட ஃபைட் பண்றோம் நம்ம, இவங்க பேசுறதே வேற மாதிரி இருக்கே நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஆக்சுவலி அவங்க எடுத்துக்கிற ரோல் வந்து மேல் ரோலுன்றதுனால ஒரு மேனை டீல் பண்ற மாதிரி தான் அவங்கள நம்ம டீல் பண்ணணும்.
தாலி எவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்றதுலயே ஒரு ஒரு அந்த கௌரவம் அதெல்லாம் பார்க்குறாங்களே.
அது பெண்களுக்குள்ள, அதுவும் ஒரே வீட்டில் இருக்கிற பெண்கள், இந்த ஓரகத்திகள் இருப்பாங்கல்ல, இல்லை நாத்தனார் அந்த வாழ வந்த பெண், அவங்களுக்குள்ள இந்த பாலிடிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எவ்வளோ போட்டாங்க, எங்கள் அப்பா, நீ அம்மா சம்பாரிச்சு போட்ட, உங்கள் அப்பா தானே போட்டாரு, உங்கள் அப்பா என்ன சம்பாரிச்சிருந்தா உனக்கு என்ன பெருமை, நீ ஒன்றுமே சம்பாதிக்கலன்றது உனக்கு இழுக்கு தானே. எல்லாரும் சமம்ன்ற பட்சத்தில் நீ வேலைக்கு போயிருந்துருக்கணும், நீ சம்பாரிச்சிருந்துருக்கணும். எங்கள் அப்பா பண்ணார் எங்கள் அப்பா பண்ணாருன்னு சொன்னால் அதில் உனக்கு என்ன பெருமை அப்படின்ற அந்த கேள்வியை நம்ம பெண்களை நோக்கி கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பெண்கள் இன்னும் அதை பண்ணுறாங்க. பெண்களுக்குள்ள பாலிடிக்ஸ் பண்ணும்போது எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ தெரியுமா சம்பாதிக்கிறாரு, என் பையன் என்ன படிச்சான் தெரியுமா, எங்கள் அண்ணன் என்ன பைக் ஓட்டுறாரு தெரியுமான்னு அங்கே இருக்கிற ஆண்கள் எல்லாம் இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமான்றதை தானே பேசணும், அது பேச மாட்டாங்க. அப்போ பெண்கள் கிட்ட இந்த மாதிரி சில டாக்ஸிக் பிஹேவியர் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பேசி தான் நம்ம சரி பண்ணணும்.
சில பெண்கள் வந்து அவங்களுடைய ஆசைகளை தெரிவிச்சாங்க. நீயா நானா நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். ஆண்களும் வந்து தாலி கட்டிக்கணும், அவங்க மெட்டி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி.
அது அனாவசியம் சார். ஆண்களும் முன்ன நகையெல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் அந்த ராஜாவோட காஸ்டியூம்லாம் பாருங்களேன், அந்த காலத்து ராஜாலாம் இங்கேருந்து பிறை சூடி தான் இருப்பாங்க எல்லாம். ஆனால் அதை ஏன் அவங்க ரிமூவ் பண்ணாங்கன்னா அது நடைமுறை வாழ்க்கைக்கு பொருத்தமானது இல்லை. அப்போ ஆண்கள் எவ்வளோ புத்திசாலித்தனமாக இது நடைமுறை வாழ்க்கைக்கு பொருத்தம் இல்லைன்னு அவங்க முடியை கூட வெட்டிட்டாங்க பாருங்க. அந்த காலத்து ஆண்கள் பெரிய சிகையெல்லாம் வச்சிருப்பாங்க. சிவனே கொண்டெல்லாம் போட்டவர் தானே, சடகோபன் தான் பேர் இருக்கு அந்த காலத்துல.
ஜடாமுடி.
ஜடாமுடி இருக்கிறது ஆணுக்கு அழகு, பெரிய முடி இருந்தால் ஒரு பெரிய ஆம்பளை அவர். ஆனால் இப்போ எல்லாத்தையும் கிராப் வெட்டிக்கிறாங்கல்ல, ஏன் வெட்டிக்கிறாங்க? ஏன்னா அது கன்வீனியன்ட். ஆனால் பெண்களுக்கு வந்து கன்வீனியன்ஸ் ஆர் பியூட்டின்ற அந்த கான்ஃப்ளிக்ட் வரும்போது நான் பியூட்டிஃபுல்லாக இருக்கணுன்ற பயத்தினால அவங்க கன்வீனியன்ஸை விட்டு கொடுக்குறாங்க. அது அசௌகரியமாக இருந்தாலும் அவங்க அதை தான் செய்கிறாங்க. ஏன்னா அதை நம்ம ஒரு பெண் அழகாக இருக்கணுன்ற ஒரு சித்தரிப்பை நம்ம கொண்டு வந்துட்டோம்ல. பெண் எதுக்கு அழகாக இருக்கணும், பெண் ஏன் அழகாக இருக்கணுன்ற கேள்வி அவங்களுக்கு இல்லை. பெண்ணா அழகாக தாங்க இருக்கணும் அப்படின்றாங்க. அது யார் சொன்னது, எப்பல இருந்து இது இப்படி அப்படின்னா, இயற்கையிலே பெண் அழகு இல்லை, இயற்கையில ஆண் தானே அழகு. நம்ம பெண்களுக்கு அவ்வளோ பயாலஜி கூட தெரியல, அதனால அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. பெண்கள் அழகா இருக்கிறது தான் முக்கியமானதுன்னு அவங்க நினைச்சு நினைச்சு அவங்கள மறுபடியும் மறுபடியும் அடிமைப்படுத்திக்கிறாங்க.